நெஞ்சில் ஓர் ஆலயம். இது ஒரு சினிமா தான். நெஞ்சில் ஓர் ஆலயம். இதனுடைய மைய கருத்து என்னவென்றால், ஒரு டாக்டர், மருத்துவர், அவர் புற்றுநோய்க்காக சிகிச்சை ஒரு மாதம் தங்கியிருக்க வேண்டும். நோயாளி மனைவி வந்து பார்த்து கொள்கிறார். இவர் அடிக்கடி வந்து அவருக்கு மருத்துவம் செய்து வருகிறார். இரவு பகல் என்று பாராமல் அந்த மருத்துவத்திலே கவனமாக இருந்து அவரை எப்படியும் குணப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அவர் சிகிச்சை அளித்து கொண்டே வருகிறார். கடைசியாக அவருக்கு குணமாகிவிடுகிறது. யாருக்கு? அந்த நோயாளிக்கு. ஆனால் இரவும் பகலும் சாப்பிடாமல் தூக்கமில்லாமல் மருத்துவத்தின் மீதே கவனமாக இருந்து அந்த மருத்துவம் பார்த்ததால் அவர் கடைசியாக அவர் மயங்கி கீழே விழுந்து இறந்து விடுவார். அவருக்கு ஒரு ஆலயம் வைப்பார்கள். அதுதான் நெஞ்சிலே. யார் உதவி செய்தாரோ அவர்தான் நெஞ்சிலே ஆலயமாக அந்த மருத்துவர் இருப்பார். அதுதான் அந்த மைய கருத்தாக இருக்கக்கூடிய இந்த சினிமா நெஞ்சில் ஓர் ஆலயம். அதில் வரக்கூடிய ஒரு பாடல் இரண்டு நாள் முன்பு, அதாவது திங்கட்கிழமை, அப்படி திருவிகா நகர் தமிழ்த்தென்றல் கல்யாண சுந்தரம் அவர்களது ஒரு பேச்சும் திறமை பயிலகம் என்று அவர்கள் வந்து கூடுகிறார்கள். எங்கே என்றால் கே கே ஆர் கார்டன், பல்லவன் சாலையில். அதில் நானும் கலந்து கொள்கிறேன். அப்பொழுது ஒரு பாடகர், அவர் நான் பாடட்டுமா என்று கேட்டார். பாடச் சொன்னார்கள். அவர் கையிலே ஒரு மியூசிக் மட்டும் வருகிறது, ஒரு பாடலுடைய மியூசிக் மட்டுமே வருகிறது. இவர் பாடுகிறார். கரெக்டாக அந்த இசைக்கு தகுந்தாற்போல் அவர் பாடுகிறார். அது பாடல் ரொம்ப பிடித்த ஒரு தத்துவமான பாடல், மிக அருமையான பாடல். அதை எனக்கு பழைய பழைய படம் என்பாலும் அது கருத்துள்ள பாடல் என்பதால் அது எனக்கு நன்கு ஞாபகத்தில் இருக்கிறது. சில வரிகள் சொல்கிறேன், தவறாக இருந்தால் மன்னிக்கவும்.
அது என்ன பாடல் என்றால், உங்களுக்கு எல்லாம் நிச்சயமாக பிடித்த பாடலாகவே இருக்கும். ஓய்வு நேரத்தில், இரவு நேரத்தில் அந்த பாடலை கேட்டால் நீங்கள் தூங்கிவிடுவீர்கள். அதுதான் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையின் நடுக்கமா, இதுதான் தொடங்கும். அடுத்தபடியாக வரக்கூடியது, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாசல் தோறும் மாளிகை இருக்கும், வாடி நின்றால் வாடுவதில்லை, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. இந்த பாடல்தான். அது இரண்டாவது அந்த வரிகளில் சில தவறுகள் இருக்கிறது. ஏனென்றால் நான் பயிற்சி செய்து தான் வந்தேன், இருந்தாலும் அது ஒரு வரி மாறிவிட்டது. அதாவது வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாடி நின்றால் ஓடுவதில்லை, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்பதுதான். இந்த பாடல் எனக்கு நன்கு தெரிந்த பாடல்தான். அது அவர் பாடி காட்டிய பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அமைதி தேடுபவர்களுக்கு இந்த பாடல் ஒரு அமைதியை தரும். தூங்கும் பொழுது இந்த பாடலை கேட்டினால் அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் பறந்து போய்விடும், நிம்மதியாக இருக்கும். ஏனென்றால் நம் மனதிலே பல கவலைகளை சுமந்து கொண்டே இருக்கிறோம். அதனால் தூக்கம் வராமல் போய்விடுகிறது, பசி கூட மறந்துவிடும். அந்த அளவிற்கு வேதனை மனதில். அதை எப்படி போக்குவது, எப்படி நிம்மதியை தேடுவது என்பது இந்த பாடல் நன்றாக விளக்கும். அந்த படத்தின் கதையும் மூலக்கதையும் நமக்கு நன்கு உணர்த்தும். எனவே நண்பர்களே, நீங்கள் கவலைகளை மனதில் சுமக்காதீர்கள். அதை எப்படி நமது உடலில் சேரக்கூடிய அழுக்குகளை கழுவி விடுகிறோமே, அதுபோல நீங்கள் கழுவிவிடலாம். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.